அது ஒரு அங்காடி தெரு. அதாங்க நம்ம ஊர்லலாம் கடத்தர்னு சொல்லுவோமே, அதான். அந்த தெருவில் நிறைய கடைகள் இருக்கும். அதுல ஒரு கடை தான் இந்த பட்டாணி கடை. சோமுங்கிறவர் தான் இந்த பட்டாணி கடையை நடத்திட்டு வராரு. இங்க வேர்க்கடலை, உப்பு கடலை, பட்டாணி பொரின்னு நிறைய தின்பண்டங்கள் கிடைக்கும். இவர் கடையில சீனுங்கிற வாலிபன் கிட்டத்தட்ட 2-3 வருடங்களா அங்க வேலைக்கு இருக்கான். அந்த கடையில இருக்க எல்லா வேலைகளும் மத்துப்படி, சில வியாபார நுணுக்கங்களையும் விட்டு வைக்கல. ஒரு நாள் அந்த கடைக்கு முதியவர் ஒருத்தர் வராரு. அவரோட பேச்சு சீனுவுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துச்சு. தன்னோட பூர்வீக நிலத்தை வித்துட்டு இப்ப வேற ஊருக்கு போகிறதாகவும் இந்த கடைசி காலத்துல தன் பையன் கூடவே இருக்க போகிறதாகவும் சொல்றாரு. தன்னோட பேர பிள்ளைகளுக்கு முறுக்கு, சீடை, கடலைன்னு நிறைய தின்பண்டங்களை வாங்குறாரு. சீனுவும் அவர் கேட்ட எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கறான். அந்த முதியவரோட யதார்த்தமான பேச்சு சீனுவுக்கு ரொம்பவும் பிடிச்சிருச்சு. அந்த முதியவரும் தன்னோட பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த கடையின் முதலாளி அங்க வராரு. என்ன சீனு, வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டபடியே உள்ள வர அங்க ஒரு சின்ன பெட்டியையும் பாக்குறாரு. என்னப்பா சீனு, ஊருக்கு எதுவும் கிளம்புறியா, பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு கேட்க சீனுவும் அந்த பெட்டியை பாக்குறான். அச்சச்சோ, இது அந்த முதியவர் கொண்டு வந்த பெட்டியாச்சே, இங்கேயே தவற விட்டுட்டு போயிட்டாரோ அப்படின்னு சொன்னதும் சோமு வேக வேகமா அந்த பெட்டிய உள்ள எடுத்துட்டு போய் திறந்து பாக்குறாரு. அந்த பெட்டி முழுக்க பணமா இருக்கு. அதை பார்த்த சோமுவுக்கு ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சி. அட, இன்னைக்கு நமக்கு லாட்டரி அடிச்சிருக்கே, இல்லனா இந்த பெட்டி நம்ம கண்ணில் படுமா அப்படின்னு யோசிச்சபடி அந்த பெட்டியை ஓரமா பத்திரப்படுத்தி வைக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மீண்டும் அந்த முதியவர் அந்த கடைக்கு வராரு. அவரோட முகம் ரொம்ப பதட்டத்தோட இருந்துச்சு. அதே பதட்டத்தோட சீனுவை பார்த்து, தம்பி, இங்க ஏதாவது பெட்டி இருந்தா பாத்தீங்களா? நான் கொண்டு வந்த பெட்டிய எங்கேயோ தவற விட்டுட்டேன். இந்த தெருவுல இருந்த 2-3 கடைகளுக்கு போயிருந்தேன். நானும் எல்லா கடைகள்லயும் கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அந்த பெட்டி எங்கேயுமே இல்ல. நீங்க ஏதோ அந்த பெட்டியை பாத்தீங்களான்னு கேக்குறாரு. இதையெல்லாம் சோமு உள்ள இருந்து கவனிச்சபடியே இருக்காரு. இதை கேட்ட சீனு, ஐயா பெரியவரே அப்படின்னு வாய் திறக்க அங்க வந்த முதலாளியோ சீனுவோட பேச்சை நிறுத்தி, சீனு, புதுசா வந்த சரக்கெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, அதெல்லாம் சரியா இருக்கான்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி அவனை அங்க இருந்து கிளப்பி விடுறாரு. அதுக்கப்புறம் அந்த முதியவரை பார்த்து, என்ன முதியவரே, என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பெட்டியும் இல்ல ஒண்ணும் இல்ல, எங்கேயோ தவற விட்டுட்டு இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்து அனுப்பி விட்டுடுறாரு. அந்த கடைக்கு வந்த சரக்குகளை எடுத்து வச்சிட்டு இருக்கும் போது சீனுவோட கண்கள்ல அந்த முதியவரோட பெட்டி தென்படுது. அட, முதலாளி இந்த பெட்டிய இங்க எடுத்து வச்சிருக்காரே அப்படின்னு யோசிச்சபடியே தன்னோட வேலைகளை முடிச்சிட்டு அங்க இருந்து வெளியில வரான். முதலாளி அந்த முதியவர் அவரோட பெட்டியை வாங்காமலே கிளம்பிட்டாரான்னு கேக்குறான். அதை கேட்ட சோமு சீனுவை பார்த்து, அடே, இத பத்தி எங்கேயும் நீ மூச்சே விடக்கூடாது, ஒழுங்கா உன்னோட வேலையை மட்டும் கவனி அப்படின்னு சொல்லி சத்தம் போட சீனுவுக்கு அங்க என்ன நடந்திருக்கும் அப்படிங்கறத யோசிக்க முடியுது. முதலாளி அங்க இல்லாத சமயம் பார்த்து அந்த பெட்டியை போய் திறந்தும் பாக்குறான். அந்த பெட்டி முழுவதும் பணம் இருந்ததை பார்த்த சீனுவோ அதிர்ந்து போறான். அச்சச்சோ, அந்த முதியவர் இந்த பணப்பெட்டியை தேடிதான் வந்திருக்காரு, நம்ம முதலாளியோ பேராசை பிடிச்சவரு, அதனாலதான் இந்த பெட்டிய அந்த முதியவர்கிட்ட கொடுக்கல அப்படின்னு யோசிச்சபடியே அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு அந்த முதியவரை தேடி போறான். எப்படியும் அந்த முதியவர் தன்னோட பெட்டியை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுகிட்டு இருப்பாருங்கிறத தெரிஞ்சுதான் சீனு அங்கிருந்து போறான். ஒரு இடத்துல அந்த முதியவர் ரொம்ப சோகத்தோட உக்காந்துருக்கிறதையும் பாக்குறான். உடனே அந்த முதியவர் கிட்ட போய், ஐயா முதியவரே, இந்த பெட்டியை தானே நீங்க தேடி வந்தீங்க, இந்தாங்க உங்க பெட்டி அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அதை பார்த்த முதியவருக்கு அப்பதான் போன உயிர் திரும்பவே வந்துச்சு. ஏன்னா அந்த பெட்டிக்குள்ள இருந்தது 1000மோ 2000மோ இல்ல, கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபா. உடனே இந்த முதியவர் சீனுவை பார்த்து, ஏன்பா இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, உடனே சீனுவும் இதுல பணம் இருக்கிறத தெரிஞ்சுதான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட முதியவருக்கு ஆச்சரியம், அட இந்த காலத்திலயும் இப்படி ஒரு பையனானு. உடனே அந்த பெட்டியில இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து சீனு கையில கொடுக்கறாரு. ஆனா சீனுவோ அந்த பணத்தை வாங்க மறுக்கிறான். ஆனா அந்த முதியவர் விடுறதா இல்ல, என்னோட மன திருப்திக்காக இந்த பணத்தை நீ வாங்கிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா அந்த பணத்தை சீனு கிட்ட கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இதுக்கிடையில அந்த முதலாளி தன் கடைக்கு வந்து அந்த பெட்டியை தேட, ஆனா அங்க பெட்டியையும் காணும், சீனுவையும் காணும். ஒருவேளை இந்த பையன் அந்த பெட்டியை தூக்கிட்டு ஓடி போயிட்டானோ அப்படின்னு எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் சீனு அந்த கடைக்கு வரான். அவனை பார்த்த முதலாளி அந்த பெட்டியை பத்தி கேட்க, இவனும் அந்த பெட்டியை எடுத்துட்டு போய் அந்த முதியவர்கிட்டயே கொடுத்ததா சொல்றான். இதை கேட்ட சோமுவுக்கு ஆத்திரம் தாங்கல. சீனுவை கண்டபடிக்கு திட்டி வேலையை விட்டே துரத்தி விட்டுடுறாரு. சீனுக்கோ அடுத்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அந்த ஊர்ல மாசத்துக்கு ஒரு தடவை சந்தை போடுவாங்க. அது வியாபாரிகளுக்கான சந்தை. அங்க கிடைக்காத பொருட்களே இல்ல. இத்தனை வருஷங்களா தன்னோட முதலாளி கடைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் சீனு தான் இந்த சந்தைக்கு வந்து வாங்குவான். பொருட்கள் எல்லாம் ரொம்ப விலை குறைவாகவும் இருக்கும். சீனுவுக்கு அப்பதான் ஒரு யோசனை வருது. நமக்கோ வேற எந்த தொழிலும் தெரியாது, பேசாம அந்த பெரியவர் கொடுத்த பணத்தை எடுத்துட்டு போய் பொறி கடலையெல்லாம் வாங்கிட்டு வந்து ரோட்டோரமா போட்டு வைக்கலான்னு யோசிக்கிறான். இவனுக்கு தான் ஏற்கனவே அந்த வியாபார நுணுக்கங்கள் எல்லாம் தெரியுமே, அதனால அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ரோட்டோரத்துல போட்டு வியாபாரம் செய்யவும் ஆரம்பிக்கிறான். குறைந்த லாபத்துல தரமான பொருட்களை விற்கிறான். நாளடைவுல இவனுக்குன்னு ஒரு வாடிக்கையாளர்கள் சேர்றாங்க. வியாபாரமும் சூடு பிடிக்க அவனே எதிர்பாராத வளர்ச்சி அவன் வாழ்க்கையில ஏற்படுது. அந்த சமயத்துலதான் அங்காடி தெருவுல இருந்த ஒரு சின்ன கடை விற்பனைக்கு வர்றதா இவனுக்கு தெரிய வருது. இவனும் அந்த இடத்த வாங்கி தன்னோட வியாபாரத்தை அங்க ஆரம்பிக்கிறான். இவனோட வளர்ச்சியை பார்த்த சோமுவுக்கு இவன் மேல கோபமும் பொறாமையும் ஏற்படுது. நம்ம கிட்ட வேலை செஞ்சவன் இப்ப நமக்கே போட்டியா வந்திருக்கானே, இவனை வளர விடவே கூடாது, ஏதாவது செஞ்சு அவனை இங்க இருந்து துரத்தி விடணும்னு முடிவெடுக்கிறாரு. இப்படி அவரோட சிந்தனைகள் எல்லாம் அவனை அழிக்கிறதுலயே இருந்ததால தன்னோட வியாபாரத்தை அவரால் சரிவர பாத்துக்க முடியல. சீனுவுக்கு என்னென்னவோ குடைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவன் எதையுமே பொருட்படுத்தாம தன்னோட வேலையிலேயே முழு கவனமா இருந்தான். சீனு தன்னோட வாழ்க்கையில நல்ல உயரத்துக்கு போக ஆரம்பிச்சான். ஆனா அவனை அழிக்கணும்னு முடிவு செஞ்சு கெட்ட எண்ணங்களோடு இருந்த சோமுவோ தன்னோட வாழ்க்கையில நிறைய தோல்விகளை சந்திக்க ஆரம்பிச்சாரு. இப்போ அவரோட வியாபாரம் அடியோடு படுத்துருச்சு. இதனால அவருக்கு கிடைச்சது மனக்குழப்பங்கள் மட்டும்தான். இதுவே நாளடைவுல அவருக்கு ஒரு மன வியாதியாவே மாறிடுச்சு. கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கும் நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. இந்த கதை நமக்கு இரண்டு விஷயங்களை உணர்த்துது. நல்ல எண்ணங்களோடு இருந்தா ஒருத்தரோட வாழ்க்கையில எப்படியெல்லாம் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறதையும், கெட்ட எண்ணம் ஒருத்தருடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்லுது. இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி வரும் தெரியுங்களா? ஒரு விஷயத்தை பத்தி நாம திரும்ப திரும்ப யோசிக்கிறதுனால தான். அந்த விஷயம் நல்லதா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கைய மேம்படுத்தும். அதுவே தேவையில்லாத நம்ம வாழ்க்கைக்கு பிரயோஜனமே இல்லாத விஷயங்களை பத்தி நம்ம யோசிக்கும் போது நம்ம மனசு நிதானத்தன்மையை இழக்க ஆரம்பிக்கும். இந்த மனக்குழப்பம் நாளடைவுல நம்மள வேற எதை பத்தியுமே யோசிக்க விடாது. இறுதியா என்னாகும்? நம்ம மனநிலைமையை பாதிக்கப்படும். இந்த மனநிலை மாற்றங்கள் சரியா தூக்கம் இல்லாததாலையும் ஒரு வகையான சோகம், பதட்டம் இதனாலதான் உருவாகுது. யோசிச்சு பாருங்க, இந்த நிலைமைக்கு யாரு காரணம்? நாம தானே, நம்மளோட எண்ணங்கள் தானே. அதுக்கு தான் நம்ம பெரியவங்க அப்பவே சொல்லி வச்சிருக்காங்க, நல்ல எண்ணங்களோடு வாழணும்னு. மத்தவங்கள பார்த்து நாம பொறாமைப்படும் போதெல்லாம் நமக்குள்ள வளர்த்துக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், பிறரை மாதிரி முன்னுக்கு வர நாம என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்யணுங்கிறது தான். ஆனா நாம அதையெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல இறங்கும் போதுதான் இந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் வருது. சரி, இப்போ கெட்ட எண்ணங்கள் கொண்டவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுமா? நல்ல எண்ணங்களோடு இருக்கவங்களுக்கெல்லாம் ஏற்படாதான்னு கேட்டா அதுக்கும் ஒரு சுவாரஸ்யமான கதை வச்சிருக்க, கேளுங்க. இருங்க இருங்க, அந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்ப நான் சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது தானே? எனக்கு தெரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு. அதனால அப்படியே ஒரு தம்ஸ் அப் பண்ணிட்டு ஆமாவா இல்லையாங்கிறத காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி, இப்போ இந்த கதையை கேட்டுடலாமா? போர்வை, படுக்கை விரிப்பு இது எல்லாத்தையும் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரி ஒருத்தர் இருந்தார். வியாபாரினா பெரிய அளவுல வியாபாரம் செய்யக்கூடியவர்லாம் இல்ல. ஒரு இடத்துல போய் கொஞ்சமா சரக்குகளை எடுத்து அதை வீட்டுக்கு வீடு எடுத்துட்டு போய் வியாபாரம் செய்வாரு. தன்னோட வியாபாரத்துல ரொம்பவும் நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாரு. இப்படிதான் ஒரு முறை அவர் வியாபாரத்துக்கு போகும்போது சில வீட்டு பெண்கள் அவர்கிட்ட ஏற்கனவே சில போர்வைகளை வாங்கி இருந்திருக்காங்க. இவர் நம்பிக்கையானவர் அப்படிங்கிறதுனால அந்த பொருட்களை பெருசா பரிசோதனை செய்யாம வாங்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த போர்வைகள் சிறு சிறு ஓட்டைகளோடவும் அங்கங்க கிழிஞ்சும் போயிருக்குன்னு. அதை பார்த்த அந்த வாடிக்கையாளர்களுக்கு அவர் மேல கோபம் தான் வந்துச்சு. நம்பிக்கையானவர்னு நினைச்சு வாங்கினா இப்படி ஏமாத்திட்டாரே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த சமயம் தான் இந்த வியாபாரி தான் கொண்டு வந்த புது சரக்குகளை எடுத்துக்கிட்டு போறாரு. இவரை பார்த்ததும் அந்த வாடிக்கையாளர்களுக்கு கடும் கோபம் ஏற்பட்டுச்சு. உங்களை நம்பி நாங்க பொருட்களை வாங்கினா எங்களை இப்படி ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொருட்களை எடுத்துட்டு வந்தும் காட்டுறாங்க. அதை பார்த்து அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த வாடிக்கையாளர்களோ இவரை விடுற மாதிரி தெரியல.
இவரும் வேற வழி இல்லாம அந்த பொருட்களை வாங்கிட்டு வாடிக்கையாளர்களுக்கு சேர வேண்டிய தொகையையும் கொடுக்கறாரு. இதோட அந்த பிரச்சனை முடிஞ்சாலும் அந்த வாடிக்கையாளர்கள் பேசியதை இவரால் ஏத்துக்கவே முடியல. இந்த போர்வைகளை எடுத்துட்டு போய் அவர் வாங்குற இடத்துல கொடுத்து, ஐயா, இந்த போர்வைகள் எல்லாம் அங்கங்க சேதம் அடைஞ்சிருக்கு, என்கிட்ட வாங்கின வாடிக்கையாளர்கள் எல்லாம் இதை என்கிட்டயே திரும்ப கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி காட்ட, அந்த கடை உரிமையாளரோ இந்த வியாபாரிய பார்த்து, ஏன்பா இந்த பொருள் எல்லாம் வாங்கி எத்தனை மாசம் ஆகுது, இப்ப வந்து திரும்ப கொடுத்து சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்றியே, உன்னை எப்படி நம்புறது, இதையெல்லாம் மாத்தி கொடுக்க முடியாது, போ போ அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அந்த கடை மேலாளர் அங்க வந்து, ஐயா ஐயா, அவர் சொல்றது உண்மைதான், சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம கடையில மின்கசிவு ஏற்பட்டுச்சுல்ல, அப்போ அங்கிருந்து சில பொருட்கள் சேதம் அடைஞ்சது, அது எப்படியோ தடுமாறி இவர்கிட்ட போயிருக்கு அப்படின்னு சொல்ல, அந்த உரிமையாளரோ அந்த வியாபாரிய பார்த்து, சரி சரி எல்லாத்தையும் அங்க ஓரமா வச்சுட்டு அதுக்கு ஏத்த வேற பொருளை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு. இந்த வியாபாரியும் அந்த பொருட்களை மாத்திட்டு எடுத்துட்டு வராரு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சாலுமே அந்த வாடிக்கையாளர்கள் பேசின விஷயங்களை இவரால மறக்க முடியல. நாம எவ்வளவு நேர்மையா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா நம்மள போய் இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே, தவறு நடந்தது என்னவோ அந்த கடையில, ஆனா அதுக்கான தண்டனை மட்டும் எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த கெட்ட பேரோட இனி நாம எப்படி வியாபாரம் செய்ய முடியும் அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு மனம் குழம்பி போய் இருக்காரு. அவர் மனைவியோ, பிரச்சனை தான் முடிஞ்சிடுச்சே அதோட விடுங்க அப்படின்னு என்னென்னவோ சொல்லி ஆறுதல் சொன்னாலும் இவர் மனசு அதையெல்லாம் ஏத்துக்க தயாராவே இல்லை. இதனால சரியா வியாபாரத்துக்கும் போறதில்ல. நாளடைவுல அவரோட மனக்குழப்பம் அவர் உடல்ல பல்வேறு வியாதிகளை கொண்டு வந்ததுதான் மிச்சம். இது ஒரு வகையான மன அழுத்த பாதிப்புகளையும் ஏற்படுத்துச்சு. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், என்னதான் நாம நல்ல எண்ணங்களோடு இருந்தாலும் சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில யாரோ செஞ்ச தவறுக்காக நாம பழி சொல்லுக்கு ஆளாவோம். அந்த மாதிரியான ஒரு நேரங்கள்ல நம்ம மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த தவறு எங்க நடந்திருக்கு அப்படிங்கிறத யோசிக்கணும். புரிஞ்சுக்க கூடியவங்களுக்கு அந்த தவறை பத்தி புரிய வைக்கலாம். ஆனா நம்மள புரிஞ்சுக்க முயற்சி கூட செய்யாதவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் விளக்கம் கொடுக்கறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த மாதிரி நேரங்கள்ல நாம அவங்களையோ இல்ல அவங்க சொன்ன வார்த்தைகளையோ பெருசா பொருட்படுத்தவே கூடாது. நல்லது செஞ்சாலே அதுல குறை கண்டுபிடிக்கிற உலகம் இது. அப்படி இருக்க ஒரு சின்ன தவறு நடந்துச்சுன்னா சும்மாவா விடுவாங்க? ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எதுக்காக இந்த பிரச்சனை வந்ததுங்கிறத பத்தி யோசிக்கலாம். அதற்கான தீர்வை கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனைய சரியும் செய்யலாம். ஆனா அதுக்கு பிறகு அந்த பிரச்சனைகளை பத்தியே யோசிக்கிறது முட்டாள்தனம் தானே. அப்படி யோசிக்கிறதுனால யாருக்கு என்ன பயன் இருக்கு? யோசிச்சு பாருங்களேன், எதுவுமே இருக்காது. ஒரு தவறு நடக்கும்போது இனி அந்த தவறை நாம செய்யாம இருக்கிறத பத்தி யோசிக்கணுமே தவிர நடந்து முடிஞ்ச அந்த தவறுகளை பத்தி யோசிக்க கூடாது. அப்படி யோசிக்கிறதுனாலயும் நமக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதுவே டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கும் நம்மள தள்ளிடும். சரி, இந்த மாதிரி விஷயங்களை யோசிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது? நம்ம மைண்டை எப்படியெல்லாம் டைவர்ட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு பதில் இருக்கு. உங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ற மாதிரியான மியூசிக் கேட்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடலாம், புக்ஸ் படிக்கலாம், டான்ஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம மைண்டை நாம கொஞ்சம் நல்ல விஷயங்களை டைவர்ட் பண்ணாலே நமக்குள்ள இருக்க ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சரி, உங்களுக்கு பிடிச்ச ஹாபிஸ் என்ன? நீங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க சர்க்கிள்ல யாருக்காவது இந்த விஷயங்களை நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.